கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யுத்தம் செய்பவர். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். மோசே கர்த்தர் மேல் வைத்த விசுவாசத்தை இந்த வசனத்தின் மூலம் நாம் நன்றாய் தெரிந்து கொள்ள முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் போது சிக்கல்கள், போராட்டங்கள், பயம் தரும் சூழ்நிலை போன்ற நேரங்களில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் அவர் விடுவிப்பார் என்பதை நன்கு அறிந்திருந்தார் மோசே. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்ற வாக்குத்தத்த வார்த்தையை நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று நம்பினான். இஸ்ரவேலர்கள் கூறியது போல அவர்களை அடிமையாக விட்டு விடுவது தேவனுடைய நோக்கமல்ல. சிறிய காரியங்களுக்காக கூட இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை முறுமுறுத்தார்கள். இந்த வசனத்தை கவனிக்க எனக்கு அன்பானவர்களே, எனது வாழ்விலும் முன்பக்கம் கடல் போன்ற பிரச்சனைகள், பின்பக்கம் எகிப்தை போன்ற கசந்த வாழ்வு, தோல்விக்கு மேல் தோல்வி, பயமே பலனாக உள்ளது என்று சிந்திக்கும் நண்பர்களே, இருபுறமும் மலைகள் என்ற நிலையில் எங்கும் ஓட இயலாத சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சாலமோனின் ஞானத்தின்படி நம்மையும் நமது குடும்பங்களையும் நமக்கு தேவன் தந்த சம்பத்துகளையும் அவர் பாதத்தில் வைத்து ஜெபிப்போம். முறுமுறுப்பை தூர தள்ளுவோம். நிச்சயமாக கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணி ஜெயமெடுக்கச் செய்வார். மோசேயைப் போல அனுதினமும் தேவ சந்நிதியில் துதித்து முன்னேற உதவி புரிவார். ஆமென். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, என்னுடைய வாழ்க்கையிலே தோல்வியுற்று கசந்து காணப்படுகிற வாழ்க்கையிலே நீர் முன்னின்று யுத்தம் செய்து ஜெயத்தை கட்டளையிட்டு களிப்பாக மாற்றப்போகிற அன்புக்காக உமக்கு நன்றி. துதிகனமை மன்னித்து எடுத்துக்கொள் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.